நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கோபால் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். You tell your friend I will tell யூன்னு ஒரு பழமொழி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. உன் நண்பனைச் சொல், நான் உன்னை பற்றி சொல்கிறேங்கிறது அதன் பொருள். அதுபோலத்தான் நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் உடல்நிலை. காலையில் எழுந்தவுடன் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது நல்லது. அதிலும் வெதுவெதுப்பான வெந்நீர் ரொம்ப நல்லது. தானிய ரொட்டி, தேன், தர்பூசணி பழம், சோளம், தானியங்கள், ஓட்ஸ், கோதுமை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, வால்நட், வேர்க்கடலை, அப்புறம் நாவல் பழம் இவற்றை வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாதவை பஃப்ஸ், பிரெட், இனிப்பு பண்டங்கள், புளித்த பால் பொருட்கள், பேரிக்காய், தக்காளி, வாழைப்பழம், பச்சை காய்கறிகள், காரமான உணவு வகைகள், கார்பனேட்டட் பானங்கள், சிட்ரஸ் பழங்கள், திராட்சை, எலுமிச்சை, ஆரஞ்சு போன்றவற்றை வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. கோபாலையா, வெறும் வயிற்றுல நம்ம பழையதை சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. நமது உடம்புக்கு நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் இதில் நிறைய இருக்கு. காலையில் பழைய சாதத்தை சாப்பிட்றதுனால வயிறு தொடர்பான நோய்கள் குணமாகும். உடம்புல அதிகமாக இருக்கும் உடல் உஷ்ணத்தை போக்கும், மலச்சிக்கலை போக்க வல்லது, உடல் சோர்வை விரட்டும், இரத்த அழுத்தம் சீராகும். உயர் இரத்த அழுத்தம் இருப்பவர்களுக்கு அதை கொஞ்சம் கொஞ்சமா தணியச் செய்யும் பழையது என்ற பழைய சாதம். நம்ம மக்கள் ஐஸ் பிரியாணின்னு அந்த காலத்துல கிண்டலா குறிப்பிடுவாங்க இதை. இப்போ இருக்கிற இளவட்டங்களுக்கு பழையதுன்னாலும் என்னன்னு தெரியாது, ஐஸ் பிரியாணின்னு சொன்னாலும் புரியாது. ஆனா நல்லதையெல்லாம் விட்டுட்டு எதையதையோ பசிக்காக சாப்பிட்றாங்களா ருசிக்காக சாப்பிட்றாங்களான்னு நமக்கு ஒன்றும் புரியல. கோபாலையா, சாதம் கொதிக்கும்போது இருக்கும் நீரை கொதிநீர்னு சொல்லுவாங்க. வீட்டில் பெண்கள் பசியோட இருக்கும் சிறார்களுக்கு இதை குடிக்க கொடுப்பாங்க, அவர்களும் குடிப்பார்கள். இதுவும் மருத்துவ குணம் கொண்டதுதான். நீர் சுருக்குன்னு சொல்லப்படும் சிறுநீர் நோய் இதை குடிக்கிறதுனால குணமாகும். சோறு வடித்தவுடன் கிடைக்கும் கஞ்சியை சூட்டோட கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் உப்பு கலந்து குடிச்சா உடல் எடை அதிகரிக்கும். உடலில் உண்டாகும் பித்தம் வெப்பம்லாம் நீங்கும். சோறு வடித்த கஞ்சியை எப்படி குடிச்சாலும் லேசா மந்தத்தை உண்டு பண்ணும். ஆனாலும் உடல் சூட்டை தணித்து கண்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். உடலை வளர்த்தால்தான் உயிரை வளர்க்க முடியும். நம்ம முன்னோர்கள்லாம் தமக்கு எது தேவையோ அதை மட்டுமே சாப்பிட்டு வந்தாங்க. நாம் அப்படியே எதிர்மறையா இருக்கிறோம். எது தேவையில்லையோ, நமது சூழலுக்கு ஒத்து வராதது எதுவோ அதையெல்லாம் உட்கொள்கிறோம். இதுல வெளிநாட்டு கலாச்சாரம் வேற உள்ள வருது. குக்கர் என்ற உபகரணம் இல்லாம நமது பெண்மணிகள் சமையல் செய்வாங்களான்னு ஒரு கேள்வி. கூடுமான வரை கஞ்சி வடித்த சாதத்தை சாப்பிடுவோம். மழை காலம் அப்பப்ப புதுசு புதுசா சமைத்து சாப்பிடுவோம். உணவே மருந்து. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.